இன்றைக்கி ரொம்ப ஹாப்பி டேங்க. மயிலாடுதுறையில் A V C autonomous college, T R sir படித்த அந்த காலேஜில் என்னை வந்து சிறப்பு விருந்தினராக இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் கூட நாலஞ்சு பேர் இன்வைட் பண்ணியிருப்பாங்க, அதில் ஒருத்தராக இருப்போம்னு நினச்சேன். அடுத்து இந்த பட்டிமன்றம் முடிஞ்ச பிறகு அவங்க கால் பண்ணும்போது தான் தெரிஞ்சுது சீஃப் கெஸ்ட்டாகவே என்னை தான் இன்வைட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு. எனக்குமே ஒரு டென் டேஸாக ரொம்பவுமே உடம்பு முடியல, போக வேணாம் அப்படின்லாம் பிளான் பண்ணோம். சரி பத்திரிக்கையில் வந்து பேர்லாம் போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு வந்துட்டோம். வந்ததுக்கு வந்து ரொம்ப ஒர்த்தாகவே இருந்தது ஃபங்க்ஷனு. ரொம்ப நல்லா வந்து மரியாதை, ரொம்ப நல்லாவே வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. பசங்களுமே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சர்ப்ரைஸாக இருந்துச்சு. என்னோடய speech வந்து கொஞ்ச நேரம் போயிருந்தது.
திருமதி thamizharasi அவர்களுக்கு பூங்கொத்து வழங்கி சிறப்பிக்க இளந்தூதுவின் ஆய்வாளர் சாருமதி அவர்களை அழைக்கிறோம்.
எனக்கிட்ட வீடியோ ஃபுட்டேஜ் இருந்த வரைக்கும் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களுமே வந்து முடிஞ்சால் டைம் இருந்தால் கொஞ்சம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சாதிக்கும் எண்ணம் மனதில் கொண்டு பெண் சாதி என்னும் அடிமை நிலையை கடந்து நின்று நித்தமொரு யுத்தத்தில்.
நிறைய விருந்தினர்கள் வந்து நிறைய பேசுனாங்க. பட்டிமன்றத்துல பேசுனாங்க இல்லையா, அவங்க எங்களோட பேச்சையே வந்து கம்மி பண்ணிட்டாங்க, எங்களோட வேலையை இன்னும் சுலபம் பண்ணிட்டாங்க. ஒரு ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க அப்படின்னா ஒரு வார்த்தை வந்து ஒரு மனிதர்களோட வாழ்க்கையே தலையெழுத்தே மாற்றுமா, சரியா? அப்படிப்பட்ட வார்த்தை யார்கிட்ட இருந்து எப்ப வரும்னு நமக்கே தெரியாது. அது எந்த புத்தகத்துல இருக்குன்னு தெரியாது. அப்படி தெரிஞ்சா நம்ம அதை எடுத்து படிச்சிருவோம், நம்ம தலையெழுத்தே மாறிடும். அப்படி ஒரு வார்த்தை உங்ககிட்ட வரும்பொழுது பக்கத்துல இருக்க கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னா கூட அந்த வார்த்தை உங்களுக்கு கடந்து போயிடும். திருப்பி அந்த வார்த்தை பத்து வருஷம் கழிச்சு வரலாம், இருபது வருஷம் கழிச்சு வரலாம். அப்ப அது உங்களுக்கு வந்தாலும் பயன் இல்லாம போயிடும். அதனால கவனமா கேளுங்க. சரி, ஐயா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். யாருக்கெல்லாம் அம்மா ரொம்ப பிடிக்கும்? கை தூக்குங்க பார்ப்போம். எல்லாருக்குமே பிடிக்கும். பசங்களுக்கு பிடிக்காதா? அப்பா தூக்கி போட்டு நங்கு நங்குன்னு குத்துவாரு, அம்மா பிடிக்க மாட்டா, கை தூக்க மாட்டீங்க. சூப்பர், அம்மா எல்லாத்துக்கும் பிடிக்கும். இன்னைக்கு என்ன டே? கேட்கல. பிப்ரவரி ஃபோர்டீனா? லவர்ஸ் டேவா? லவர்ஸ் டே தானே? கரெக்டா சொல்லிட்டேன்ல. சரி, லவர்ஸ் டேனா என்ன? பிடிச்ச பெண்ணுக்கும் பிடிச்ச ஆண்களுக்கும் சாக்லேட் வாங்கி தரது, பூ வாங்கி தரதா? உங்கள் அதாவது நம்ம பிடிச்சவங்களுக்கு யாருக்கு வேணா நம்ம வாங்கி தரலாம். உங்ககிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்புமே இல்லாம ரெண்டு ஜீவன் உங்களுக்காக அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு ஜீவன் யாருன்னு சொல்லுங்க. சூப்பர், ஒரு கிளாப் அடிக்கலாமே. எக்ஸலன்ட். நான் இதை உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை. Super super. அப்பா அம்மாவுக்கு நீங்க இன்னைக்கு கண்டிப்பா ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும், சரியா? எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நம்ம மேல வந்து அளவு கடந்து அன்பு செலுத்துற ரெண்டு ஜீவன், ஒண்ணு அம்மா ஒண்ணு அப்பா, சரியா? இப்போ ஆக்சுவலா நாங்க பேச வந்த டாபிக் பிளாஸ்டிக் தானே. சரி, பிளாஸ்டிக்ல நிறைய ஃபுட் எல்லாம் வரல, பிளாஸ்டிக் பேக் பண்ணி நிறைய ஃபுட் வருது. அதை சாப்பிட்றதால என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க வந்து மைக்கு கூட எடுத்துக்கலாம், நீங்க பதில் சொல்றதுக்கு. ஏன்னா நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. மைக் இருந்தா கொஞ்சம் யாராவது பேசணும்னா எழுந்து நின்று கூட எனக்கு பதில் சொல்லலாம். அவங்களுக்கு கிஃப்ட் உண்டு. சரி, இந்த டீம் வரைக்கும் கிஃப்ட் வாங்கினா அந்த டீம் வரைக்கும் கிஃப்ட் வாங்கினான்னு பார்க்கலாம். கடைசியா நான் கிஃப்ட் கொடுத்துருவேன். பிளாஸ்டிக்ல அடைக்கப்பட்ட பொருட்களால நமக்கு என்ன சைடு எஃபெக்ட்ஸ் வருது, என்னென்ன வியாதிகள் வருது? கேன்சர் வருது. நம்ம முன்னோர்கள் காலத்துல பிளாஸ்டிக் அதிகமா இல்ல, அப்படிதானே? சரிங்க. இப்போ பிளாஸ்டிக்னால பேக் பண்ணி வர்ற பொருட்களால இப்போ பக்க விளைவு வருது. அப்படி வரக்கூடிய கேன்சர் வந்து பதினோரு சதவீதம் தானா, பதினொன்னுல இருந்து பதினஞ்சு சதவீதம் தானா. அதிகப்படியா எண்பத்தஞ்சு சதவீதம் பெண்களுக்கு தான் அதிகமா கேன்சர் வருது. அது ஏன்? உங்க வீட்டுல அம்மா அப்பா தங்கச்சின்னு இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு வியாதி வராம தற்காத்து கொள்ளக்கூடிய பொறுப்பு வந்து பசங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்களை விட பசங்களுக்கு தான் இந்த விழிப்புணர்வு தேவை. சரியா? அம்மாவுக்கு ஆபத்து வந்தா நீங்க பாத்துட்டு இருப்பீங்களா? பாத்துட்டு இருப்பாங்க அவங்க கை தூக்குங்க. பாத்துட்டு இருப்பீங்களா இல்ல தடுப்பீங்களா? தடுப்பேன் அப்படிங்கிறவங்க கை தூக்குங்க. ஒண்ணு ரெண்டு அவ்வளவுதான். எல்லாருமே தூக்குறாங்க. சரியா? சரி, இப்போ பெண்களுக்கு தான் அதிகமா கேன்சர் வருதான். அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? என்னவா இருக்கும்? என்ன நம்ம தப்பு செஞ்சோம்? ஆண்களோட பெண்களுக்கு தான் அதிக கேன்சர் வருதான். இப்போ உங்க வீட்டுல அம்மாக்கள் இருப்பாங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தின ஒரு விழிப்புணர்வு தான் நாங்க இப்ப கொடுக்க போறோம். ஒரு டெமோ தான் கொடுக்க போறோம். சரிங்களா? ஆஹ் அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அம்மாவோட அருமை தெரியும், அப்படிதானே? அதனால அம்மா இருக்கிறவங்க அவங்க வந்து தேவதைகளா பார்க்கணும். சரியா? நமக்காக கடவுள் அவங்க அனுப்பி வச்ச தேவதை. ஓகேவா? நாங்க இப்போ வந்து பிளாஸ்டிக் நாப்கின் பத்தின விழிப்புணர்வு தான் கொடுக்க போறோம். பிளாஸ்டிக் நாப்கினுக்கும் கர்ப்பப்பைக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. ஏன் நீங்க கர்ப்பப்பை பத்தி பேசுறீங்க? நாங்க தேவையில்லாத ஜென்ஸ் தேவையில்லை அப்படின்னா கர்ப்பப்பையிலிருந்து தான் நீங்க வந்தீங்க. கர்ப்பப்பைக்கு ஆண் பெண்கிற டிஃபரன்ஸ் தான் கிடையாது. நீங்க உருவானது, உங்களுக்கு உயிர் உடல் கொடுத்தது எல்லாமே கர்ப்பப்பை தான். கர்ப்பப்பைங்கிற கோவிலை பத்தி தான் நான் பேச போறோம். கர்ப்பப்பை எப்படி பாதிக்கப்பட்டிருக்குன்றதை பத்தி தான் பேச போறோம். மேம், உங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்து உங்களோட காலேஜ் டேஸ்ல யாராவது விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்களா? இல்ல, இது வரைக்கும் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்ப நாங்க கொடுக்க போறோம். சரிங்களா? பிளாஸ்டிக் நாப்கினால என்னென்ன பக்க விளைவு வருது உங்களுக்கு தெரிஞ்சு? மாதவிடாய நீங்க எப்படி கடந்துட்டு இருக்கீங்க? வலியோட, வேதனையோட, அரிப்போட. இப்போ வந்து நம்ம முன்னோர்கள் காலத்துல அதிகமா கேன்சரே கிடையாது. அப்போ பிபி, சுகர்ல இருந்ததா? புற்றுநோய் இருந்ததா? தெருவுக்கு தெரு ஐவிஎஃப் சென்டர் இருந்ததா? ஹாஸ்பிட்டல் நிறைய இருந்தது. அப்போ வியாதியும் இல்லை, ஹாஸ்பிட்டலும் இல்லை. சரியா? இப்போ பெண் சமுதாயத்திற்கு எதனால புற்றுநோய் வருதுன்னா நீங்க பயன்படுத்தக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு என்ன மாதிரி வியாதிகள் எல்லாம் வருதுன்னு நினைக்கிறீங்க? வாய் சொல்லுங்க. கேன்சர் வருதா? மார்பக புற்றுநோய் வருதா? கர்ப்பப்பை புற்றுநோய் வருதா?
குழந்தை இல்லாம போகுதா? சரி, இந்த பிளாஸ்டிக் நாப்கின் வைக்கிறதால பெண்களுக்கு மட்டும் அபாயம் கிடையாது, தூக்கி போறதால மண்ணும் மலடாகுது. ஏழுநூறுல இருந்து எட்நூறு வருஷம் ஆகுதா மக்கறதுக்கு, விளையும் தன்மையே குறையுது. சரிங்களா? சரி, அதை கொளுத்தினாலும் நம்ம சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுது. இந்த பிளாஸ்டிக் நாப்கினால மண்ணும் மலடாகுது, பெண்ணும் மலடாகுது. இங்க கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் போய் அவங்க அம்மா கிட்டயோ தங்கச்சி கிட்டயோ அக்கா கிட்டயோ கண்டிப்பா நீங்க இதை பத்தி சொல்லணும். இது மறைக்கக்கூடிய விஷயம் இல்ல. நம்ம அன்றாடம் வந்து எப்படி மலம் கழிக்கிறோமோ பாத்ரூம் போறோமோ அதே போலதான் இது பெண்களுக்கு மாதம் மாதம் வருது. சரியா? இது மறைக்கக்கூடியதே கிடையாது. சரிங்களா? இப்போ நீங்க பயன்படுத்தக்கூடிய நாப்கினை வச்சு நாங்க ஒரு டெமோ காமிக்கிறோம். அது வந்து ஒரு ரெட் கலர் பிளேட்ல வந்து அவங்க ஸ்டிக் பண்ணிட்டாங்க. நீங்க மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய எக்ஸ் ஒய் இசட் பிராண்ட். சரிங்களா? அதுல நாங்க வந்து சரியா இது வைக்கிறதால என்ன ஆகுது? இது எத்தனை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி இப்ப மாத்தணும்? எவ்வளவுமா? டூ ஹவர்ஸா, சிக்ஸ் ஹவர்ஸா? டூ ஹவர்ஸ் ஒன்ஸ் மாத்தணும். அப்படி யார் மாத்துறீங்க? இரு- இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பன்னெண்டு நாப்கின் யார் மாத்தணும்? ஏன்னா நம்மளோட ஒரு துளி ரத்தமானது நூத்தி எட்டு கிருமி ஆகும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள. சரியா? நீங்க ஆறு மணி நேரம் வச்சிருந்தீங்கன்னா அந்த கிருமி திருப்பி எங்க போகும்னு நினைக்கிறீங்க? உங்க உடம்புக்குள்ளதான் போகும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஆகும். இதை வைக்கிறது அதாவது விளம்பரத்துல ஆடலாம் ஓடலாம் மலையேறலாம்லாம் சொல்லுவாங்களா, அதை பார்த்து நம்ம வாங்கி வச்சிருக்கோம், ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கும் போல அப்படின்ட்டு. ஆனா அப்படி கிடையாது. இதுக்கு அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டியும் கிடையாது. நம்ம பிஸ்கட் வாங்கும்போது என்ன பார்ப்போம்? எக்ஸ்பைரி டேட் இருக்கா, நல்ல பிராண்டட்
நான் பேச பேச பசங்கள்ட்டருந்துமே நல்ல இன்ட்ராக்ஷன்ஸ் வந்துக்கிட்டு இருந்தது. நல்ல கொஷின் ரைஸ் பண்ணாங்க, நல்ல கோஆப்ரேஷன் பண்ணாங்க.
காட்டனாலும் செய்யக்கூடியது. அடுத்தது வந்து சிலிக்கான் ஜெல் அதுல இருக்கும். சிலிக்கான் ஜெல் என்ன பண்ணும்னா நம் புற்றுநோய் உண்டாக்குற சர்விக்கல் கேன்சர் உண்டு பண்ணுதாம். சரிங்களா? இப்போ பெண்களுக்கு புற்றுநோய் வர்றதுக்கு காரணம் இதுன்னு நான் சொன்னேன், எண்பது சதவீதம். குழந்தைங்களுக்கு ஏன் புற்றுநோய் வருது? யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, ஐடியா இருக்காமா? என்னம்மா? இல்ல, இப்ப பிறந்த குழந்தைக்கு புற்றுநோய் வருதாம். பிறந்த குழந்தைக்கு என்னம்மா?
பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் நம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்தாலோ, அது ஜெனட்டிக்கா அந்த ரத்தத்துல இருந்தாலோ அது குழந்தைய அஃபெக்ட் பண்ணும். அது கருவிலே இருக்கிற குழந்தையா இருக்காங்க.
இப்போ வந்து நீங்க பேரண்ட்ஸ் சொன்னீங்க, அம்மா அம்மாவால வருது. ஏன்னா அம்மா இந்த நாப்கின் பயன்படுத்துறாங்களா? இந்த ப- இந்த நாப்கின்ல இருக்கக்கூடிய ரசாயனம் வந்து உங்க ரத்தத்துல கலந்து கர்ப்பப்பையில போய் தங்கிடுது. இந்த ரசாயனம் ஒரு வாட்டி உடம்புக்குள்ள போயிடுச்சுன்னா பதினோரு வருஷம் அவங்க வெளியில வராது. சரிங்களா? அப்போ இந்த கர்ப்பப்பையில ரசாயனம் இருக்கும்போது அதோட அவங்க கருவுறாங்கன்னா அந்த குழந்தையும் அந்த ரசாயனத்தோட சேர்த்து வளருது. அதனாலதான் குழந்தை வந்து புற்றுநோயோட பிறக்குது, ஆர்கன்ஸ் டேமேஜ் ஆகி பிறக்கிறது எல்லாமே இதாலதான். சரிங்களா? Thank you. இப்போ பெட்ரோலியமோட பை ப்ராடக்ட் இது இந்த சிலிக்கான் ஜெல். அதை எடுத்து காமிச்சிருங்க. இப்ப அதுல உறிஞ்சும் தன்மை இல்லை. சரிங்களா? நம்ம உறிஞ்சுது கம்ஃபர்டபுளா இருக்குன்னு வைக்கல, வேற வழி இல்லாம பிள்ளைங்க வச்சுட்டு இருக்காங்க.
சரிங்களா? இப்போ கீழே இருக்கக்கூடிய லேயருமே வந்து ரஃப்பான பிளாஸ்டிக் லேயர், காற்றோட்டம் துளியுமே இருக்காது. பாத்தீங்களா, இதான் சிலிக்கா ஜெல். இதுதான் வந்து இப்போ சர்விக்கல் கேன்சர் அதிகமாக வர்றதுக்கான காரணிகள் இது நிறைய இருக்குன்னு ஆய்வுகள்ல சொல்றாங்க. இது எதுவுமே நாம சொல்லலை, WHO வந்து ஆஹ் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுல இருக்கக்கூடிய கம்முமே வந்து இண்டஸ்ட்ரியல் கம். இது ஒரு வாட்டி பேண்டிஸ்ல ஒட்டுனா நமக்கு வந்து தொண்ணூறு நாள் நம்ம பேண்டிஸ்லயே இருக்கும். அந்த அளவுக்கு ஹார்ம்ஃபுல்லான கம் இதுல இருக்கு. சரிங்களா? இது வைக்கிறதால தான் நமக்கு இச்சிங், இரிட்டேஷன், ஃபியூச்சர்ல வந்து குழந்தை இல்லாம போகிறது. நம்ம முன்னோர்கள் காலத்துல ஐவிஎஃப் சென்டர் இருந்ததா? எத்தனை குழந்தைங்க பெற்றுக்கிட்டாங்க? ஆனா இப்ப எத்தனை பேர் உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களே இருப்பாங்க, குழந்தை இல்ல, கர்ப்பப்பையில ப்ராப்ளம், நீர் கட்டி சைல்ட்ஹுட். அந்த அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டிக்காக தான் அந்த மூணு எம்எல் நம்ம தண்ணி ஊற்றி காமிச்சோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம ஆர்கன்ஸ் வந்து நல்லா சீரா இயங்க வைக்கும் தன்மை இதுல இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி கரு கருமுட்டை வளர்ச்சி உண்டாகிறதுக்கு எல்லாமே இது பண்ணும். சரிங்களா? இதுல எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ஆனியன்கிற டெக்னாலஜி நம்ம அருவிகள்ல எல்லாம் இருக்கும்ல, அது வந்து நல்லா சுத்தமான காற்று. ஒரு காயம் பட்டுடுச்சு என்ன பண்ணுவீங்க? பேண்டேஜ் போடாமே சில காயம் மாறும்ல, அது இயற்கையோட தன்மை. அதே போல தன்மை தான் இதுலயும் இருக்கும். சரிங்களா? ஃப்ரெஷ்ஷான காட்டன், அதாவது சர்ஜிக்கல் காட்டன். அது மாதிரி இதுக்குள்ள வந்து சோளத்தட்டு சோற்று கற்றாழைங்கிற ஜெல் தான் இருக்கு. இது வந்து நமக்கு அந்த பீரியட்ஸ் டைம்ல உஷ்ணம் இருக்காது, கூலிங்கா இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வலி, அரிப்பு, எரிச்சல் எதுவுமே இருக்காது, லீக்கேஜ் இருக்காது, சுத்தமா கசிவே இருக்காது. சரிங்களா? அடுத்த லேயர் வந்து எல்லாமே காட்டன் லேயர் தான். கடைசி லேயர் பிரிக்கும். இது ரொம்ப மென்மையா இருக்கும், அதனால ஒன்பது லேயர் தனித்தனியா பிரிச்சு காமிக்க முடியாது. இதுல இருக்கக்கூடிய கம்மு இயற்கையான கம்மு தான், அதையுமே பிரிச்சு காமிங்க. இது வந்து பயோடிகிரேடபிள் பிளாஸ்டிக் தான். இது வந்து மக்கக்கூடிய தன்மை உள்ளது. கொளுத்தினாலும் யாருக்கும் எந்த ஆபத்தும் இல்லை. நம்ம காலத்துக்கு ஏற்ற மாதிரி அப்டேட் ஆகணும்னா இந்த மாதிரி நாப்கின்க்கு மாறிக்கணும். பிளஸ் வந்து அஹ், இயற்கை சார்ந்த உணவுக்கும் நம்ம போகணும். நம்ம முன்னாடி பட்டிமன்றம் செம்மையா பண்ணாங்கல்ல, நம்ம உணவு ரீதியா நம்மள்ட்ட நம்ம நிறைய மாத்திக்கணும். டீ காஃபி குடிக்கிறது, அதே மாதிரி வந்து ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகளுக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்து அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கணும். அப்பதான் வியாதி வராம நம்ம தப்பிச்சுக்கலாம். நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஒரு வார்த்தை வந்து ஒரு மனுஷனோட தலையெழுத்தையே மாத்தும். அப்படி ஒரு வார்த்தை வந்து என் தலையெழுத்தை மாத்துச்சு. அது என்ன வார்த்தைன்னு யாருக்கோ தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்கா? கை தூக்குங்க பாப்போம். அந்த வார்த்தை என்னன்னு சொல்லட்டுமா? femi nine. சரியா? அது என்ன வந்து என் வாழ்க்கையில மாத்துச்சுன்னா, ஆக்சுவலா நான் வந்து ஹோம் மேக்கரா தான் இருந்தேன். இப்போ பர் இயருக்கு வந்து செவன்டி லேக்ஸ்ல இருந்து ஒன் க்ரோர் வரைக்கும் டேர்ன் ஓவர் பண்றோம் அப்படின்னா அது ஃபெமினைனால தான். சரியா? எங்களுக்குள்ள இருந்த திறமையை வெளியே கொண்டு வந்தது femi nine தான். சரிங்களா? இது நாங்க ஆஹ், எல்லா கிராமங்களுக்கும் எல்லா ஏரியாவுக்கும் போய் நாங்க விழிப்புணர்வு கொடுக்குறோம். அதே மாதிரி ஆஹ், உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் தரோம். அது மட்டும் இல்லாம இதுல அந்த ஃபைல் காமிங்க.
அதே மாதிரி இதுல டெய்லி யூஸ் பேக் ஒன்று இருக்கு. அது என்ன பண்ணும்னா, வெள்ளைப்படுதல், நீர் கட்டி, திசு கட்டி, தைராய்டு இருக்கு, இல்ல குழந்தையின்மை இருக்கு, அதாவது உங்களோட பிளாஸ்டிக் நாப்கின் நீங்க பயன்படுத்துறதால உங்க உடம்புல ஏதோ ரசாயனம் இருக்கும்ல, அந்த ரசாயனம்லாம் வெளியில வரணும் அப்படின்னா இந்த குட்டியா ஒண்ணு காமிக்கிறாங்கல்ல, இந்த டெய்லி யூஸ் நாப்கின் வந்து யூஸ் பண்ணுங்க. இது ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம், குழந்தைங்களுக்கு வைக்கலாம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். சரிங்களா? இந்த மாதிரி ஒண்ணு இருக்குன்னு உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. யாராவது இதை பத்தி விழிப்புணர்வு கொடுத்துருக்காங்களா இது வரைக்கும்? இப்படி ஒண்ணு இருக்குன்னு தெரியப்படுத்தணும். சரிங்களா? ஆஹ் இதை பத்தின டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. வேற ஏதாவது டவுட்னாலும் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுப்பாங்க. அந்த பேக்மே காமிச்சிருங்க உங்ககிட்ட. இது வந்து ஃபுல் பேக்கேஜுமே பார்த்தீங்கன்னா அது பிளாஸ்டிக் கிடையாது, பிஸ்கட் பேக் பண்ற மாதிரியான பயோடிகிரேடபிள் பேக்கிங் தான். இதுக்கு வந்து நீங்க நாப்கின் வாங்க போனீங்கன்னா சர்டிபிகேட்ஸ் இருக்கான்னு பார்க்கணும். ஐஎஸ்ஓ இருக்கா, சிஇ இருக்கா, எஃப்டிஏ இருக்கான்னு செக் பண்ணி தான் வாங்கணும். எக்ஸ்பைரி டேட் இருக்கா அப்படிதான் நீங்க பார்த்து வாங்கணும். இந்த நாப்கினுக்கு எல்லாமே இருக்கு. சரிங்களா? அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் நீங்க வாங்கணும். இதுல வந்து ஓப்பன் க்ளோஸ் கிடையாது. மற்ற பிராண்டட் நாப்கினுக்கு ஓப்பன் க்ளோஸ் எதுவுமே கிடையாது. அதனால இன்ஃபெக்ஷன் ஆகும், ஏதோ கிருமிகள்லாம் உள்ள போறதுக்கான வாய்ப்பு உண்டு. இப்போ நீங்க பிளாஸ்டிக் நாப்கின்ல ஆறு நாப்கின் யூஸ் பண்றதுக்கு பதிலா இந்த காட்டன் நாப்கின் நீங்க ஒண்ணு பயன்படுத்தினாவே போதும். சரிங்களா? ஆஹ் இதுக்கு முன்னாடி யாருக்காவது தெரியுமா பிளாஸ்டிக் நாப்கின் பயன்படுத்துறதுனால ஆஹ் இவ்வளோ ப்ராப்ளம் வரும் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? எனி ஐடியாமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? பசங்க சைட்ல இருந்து ஒண்ணுமே வரலையே. கேட்டீங்களா நாங்க பேசுனது? நீங்க இதெல்லாம் போய் உங்க அம்மா கிட்டயோ அக்கா கிட்டயோ தங்கை கிட்டயோ கண்டிப்பா சொல்லணும். உங்க தோழியா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா சொல்லணும். ஒரு ஒரு பிளாஸ்டிக் நாப்கினால.
நான் பேசி முடிச்சிட்டேன். அவங்க ஆர்கனைஸ் பண்ணவங்க ரொம்ப நல்லா இருந்த ஸ்பீச்சு. இன்னொரு இது வந்து ஆர்கனைஸ் பண்ணி தரோம், வந்து பேசுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க எங்களுக்கு தனியாக. நாங்கள் அங்கேயே சாப்பிட்டுட்டு எங்கள் டீமோடு கிளம்பிட்டோம். வந்து மயிலாடுதுறையிலேருந்து திருப்பி வீட்டுக்கு கிளம்பியாச்சு.